திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் கடந்த 48 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் 25 கிலோமீட்டர் ரோடு ஷோவை ஏற்பாடு செய்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த ரோடு ஷோ பிற கட்சியின் தலைவர்கள் செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. சரி, இத்தனை ஆண்டுகளாக மதுரையை தேர்வு செய்யாத ஸ்டாலின் இந்த முறை மதுரையை தேர்வு செய்வதற்கு என்ன காரணம் என்று நாம் கேட்டறிந்த பொழுது அரசியலில் மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு பயம் வந்துவிட்டது. நேற்று வந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பார்த்து பயம் வந்துவிட்டது. மதுரையில்தான் விஜய் அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்ற தகவல் வெளியான உடனே திமுகவின் தலைமை அதிர்ச்சி அடைந்துவிட்டது. ஏனென்றால் அந்த இடம் அதிமுகவின் கோட்டை. எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாவதாக மதுரையை தான் தேர்வு செய்து போட்டியிட்டு வெற்றியடைந்தார். அதற்கு பிறகு செல்லூர் ராஜு வரை அதிமுகவின் கோட்டையாகத்தான் இருக்கிறது 2021 சட்டமன்ற தேர்தல் வரை. ஆனால் இப்பொழுது கடந்த 4 ஆண்டுகளாக அதிமுகவில் ஏற்பட்டுள்ள விரிசலின் காரணமாகவும் அதிமுக ஒன்றிணையாத காரணமாகவும் பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக அதிமுக மதுரையை கைவிடக்கூடிய நிலைமை உருவாகியிருப்பதாக சில தகவல்கள் வெளியானது. இதை பயன்படுத்தி கொண்ட தமிழக வெற்றிக் கழகம் இந்த தொகுதிகளை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்று ஆலோசனை நடத்தப்பட்டு வந்தது. இதை உணர்த்திய பிறகுதான் திமுகவின் தலைமை மதுரையை எப்படியாவது கைக்குள் கொண்டு வர வேண்டும், மதுரையில் ரோடு ஷோ மூலமாகவும் பொதுக்குழு மூலமாகவும் 3 தொகுதிகளை கைப்பற்றிவிட்டால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக மதுரையை திமுகவின் கோட்டையாக மாற்றிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் மதுரையில் ஒரு அமைச்சர் இருக்கிறார். பெயர் சொல்ல வேண்டும் என்றால் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மேடையில் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் அவர்களது சமூகம்தான் மற்ற சமூகத்தை விட உயர்ந்தது என்றும் பேசி சர்ச்சையில் சிக்கினார். இதனால் திமுகவிற்கு எதிர்ப்பு உள்ளது.